சீனா மீது போர் தொடுக்கப் போகிறதா அமெரிக்கா? ட்ரம்பின் அதிரடி வியூகம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் சபை கணக்கீட்டின்படி உலகின் மிக பெரும் பொருளாதார நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் சந்தேகமே இல்லாமல் அமெரிக்கா இருக்கிறது. இரண்டாவது இடம் சீனாவுக்கு. ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அளவீட்டின்படி அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்திற்கு வந்துவிட்டது சீனா. மேலும் இருதரப்பு கொள்கைகள் தொடங்கி எல்லைப்பரப்பு நிர்ணயம் வரை ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாக தனது மறைமுக எதிரியாக கருதுவது சீனாவைத்தான். இந்தியாவுடன் அருணாச்சல பிரதேச எல்லைக்குட்பட்ட பகுதிகளை ஆக்கிரமிப்பது தொடர்பாக தொடர்ந்து கருத்து வேறுபட்ட நிலையில் இருந்து வரும் சீனா பசிபிக் பெருங்கடல் பகுதியில் தனது எல்லையை நிர்ணயிப்பதிலும் அமெரிக்காவுடன் அதே போக்கை காலம் கடந்தும் கையாண்டு வருகிறது. அமெரிக்க அதிபராக தற்போது ட்ரம்ப் பதவியேற்றதை அடுத்து அமெரிக்க வாழ் வெளிநாட்டவர்களுக்கான இருப்பு அனுமதி தொடர்பான கிடுக்கிப்பிடி நடவடிக்கைகளை அவரது அரசு எடுத்துள்ளது. இதன் காரணமாக அமெரிக்க டாலர் மதிப்பும் கணிசமாக குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல காரணங்களுக்காக மிக விரைவிலேயே சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா போர் தொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் ட்ரம்பின் முதன்மை ஆலோசகரான ஸ்டீவ் பெனானும் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் சீனா மீது அமெரிக்கா விரைவில் போர் தொடுக்கும் என்று கூறியுள்ளார். அந்நிய நாடுகள் மீது போர் தொடுப்பது அமெரிக்காவுக்கு ஒன்றும் புதிதல்ல என்றாலும் அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பின் அவரது அதிரடி திட்டங்களில் ஒன்றாக இது இருக்குமோ என்கின்ற பதற்றத்தில் மக்கள் இருக்கிறார்கள். சீனா மீதான போரை உறுதிப்படுத்தும் வகையில் பேசிய பெனான் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு மற்றும் திட்டக்குழுவில் முதன்மை ஆலோசகராக இருப்பவர். மேலும் அமெரிக்க கடற்படையின் பசிபிக் பெருங்கடல் பகுதியில் தலைமை கமாண்டோ பொறுப்பில் இருந்தவரும் கூட. பசிபிக் கடல் எல்லை பங்கீடு தொடர்பாக சீனா, அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிடையே தொடர்ந்து குழப்பம் நீடித்து வருகிறது. போதாக்குறைக்கு சீனாவும் பசிபிக் பெருங்கடலில் செயற்கை தீவுகளை உருவாக்கி தனது இராணுவ தடவாளங்களை அங்கே நிறுத்தியுள்ளது. கடந்த வாரம் சீன இராணுவ உயர் அதிகாரி ஒருவரும் அமெரிக்காவுடனான போர் என்பது வெறும் கனவு பேச்சு இல்லை, அதற்கான திட்டங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது என்று கூறியுள்ளார். அமெரிக்காவும் தனது திட்டங்களை ரகசியமாக வகுத்துக் கொண்டே இருக்கிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நடந்த முக்கிய இராணுவ உயர் அதிகாரிகள் சந்திப்பில் ஸ்டீவ் பெனானும் இருந்தார் என்பதே அதற்கான அத்தாட்சி. ஆனால் சீனாவுடன் போர் என்றால் அது சீனா மீது மட்டுமாக இருக்காது. சீனாவின் நேச நாடான ரஷ்யாவும் பாகிஸ்தானும் அவர்களுடன் இணையும் வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்க இரு நாடுகளுக்கு இடையேயான எல்லை உரிமை பிரச்சனையாக மட்டும் இது இருக்காது. சர்வதேச அரசியலில் மூன்றாம் உலகப் போருக்கான சாத்தியம் உண்டெனில் இன்னும் ஐந்து வருடங்களில் எதிர்பார்க்கப்படும் இந்த சீன அமெரிக்க போர் அதற்கான கருவாக இருக்கலாம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.